Wait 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 எப்பவும் போல் வண்டியோட ஸ்பெக்ஸை பற்றி பார்க்காம வண்டியை நான் ரைட் பண்ணியிருந்தேன், என்னோட ரைடிங் பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, இதை பற்றி நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வண்டியோட ரஷ் எப்படி இருக்குது, இனிஷியல் டார்க் எப்படி இருக்குது அப்படின்றப்போ வண்டியை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நல்ல ஒரு பிக்கப் குவாலிட்டி இருக்குது. வண்டியை நம்ம சின்னதாக இனிஷியல் டார்க் கொடுத்தாலுமே என்கிட்ட இன்னுமே பவர் இருக்குது, வண்டி என்னை த்ராட்டில் பண்ணு, உனக்கு நான் காட்டுறேன் யாருன்னு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சொல்லும். அந்த ஆக்சலரேஷன் ஸ்பீடாக இருக்கட்டும் அண்ட் இனிஷியல் டார்க்காக இருக்கட்டும் வண்டியில் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். வண்டி நீங்கள் டச் பண்ணும்போதே நீங்கள் ஒரு குழந்தையாக மாறிடுவீங்க. ஏன்னா வந்து இந்த வண்டி ஒரு பைக் லவர்ஸ்க்கு ஒரு பிளேயபிள் டாய் மாதிரி இருக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த வண்டி வந்து ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பராக இருக்குது. அண்டு ட்ரையம்ப் இது ஒரு பர்ஃபெக்ட் டூரராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. ப்ரெசென்டிங் என்னமோ டூரர்னு சொல்லலாம், பட் இது சிட்டிலையும் சூப்பராக இருக்குது, ஹேண்டலிங்க்கு நல்லா இருக்குது. அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்ஸாக இருக்கட்டும் பெண்டாக இருக்கட்டும் நல்லா யூஸ் பண்ண முடியுது. அண்ட் இவனை பற்றி ஒன்லைனில் சொல்லணும்னா இவன் ஒரு காம்பேக்ட் மான்ஸ்டர்னு கூட சொல்லலாம். இவனோட ஃபுல் ஸ்பெக்ஸ் என்னன்னு பார்த்துடலாம் வாங்க.
டிசைன் அண்ட் லுக்குன்னு வருவோம். டிசைன் உங்களுக்கு வந்து மெட்டாலிக் டேங்க்கில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். டிசைனு உங்களுக்கு வந்து சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரையம்ப்ன்ற கிராஃபிக்ஸோட வந்துடுது. ஃப்ரண்ட்டில் ரெட்டு வித் ஒயிட். இதில் வந்து கலர் ஆப்ஷன்ஸ் நிறையவே ப்ரொவைட் பண்ணுறாங்கன்னு சொல்லலாம். நான் கலர் ஆப்ஷன்ஸ் என்னென்ன இருக்குன்னு இதில் வந்து ஸ்க்ரீனில் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அண்டு பைக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிவர் வந்து அட்ஜஸ்டபிளாக கொடுத்துருக்காங்க. பிரேக்ஸாக இருக்கட்டும் அண்டு கிளச்சாக இருக்கட்டும் ரெண்டுமே அட்ஜஸ்டபிள் லிவர் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஹேண்டில் பார் சைடு வருவோம். ஹேண்டில் பார்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட வைடான ஹேண்டில் பார் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு ரெட்ரோ ஸ்போர்ட்டி டிசைனில் உங்களுக்கு வந்து சைடு மிரர்ஸ் இதில் மவுண்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்க லுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இந்த லுக்குக்கு இந்த லுக் சூப்பராக சூட் ஆகுதுன்னு சொல்லலாம் பைக்கோட டிசைன் வைஸ். அண்ட் ஹார்னோட சவுண்ட் எப்படி கேளுங்க, நல்லா டீசெண்டாக லவுடாக இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் டிஸ்பிளேவை பொறுத்த வரைக்கும் எல்லா ஃபீச்சர்ஸுமே மோஸ்ட்லி கவர் பண்ணிடுறாங்க. ட்ராக்ஷன் கண்ட்ரோலாக இருக்கட்டும், ஏபிஎஸ்ஸாக இருக்கட்டும், எல்லா சிஸ்டமே இதில் வந்து இண்டிகேஷன் வந்து தெரிஞ்சிடுது. ஒரு டிஜிட்டல் ப்ளஸ் அனலாக் டிஸ்பிளே இதில் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். டிஸ்பிளே கன்சோல் வந்து ரெகுலராக ட்ரைம்ப்பில் கொடுக்குற அதே டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. வண்டியோட சீட்டிங் ஹைட் அண்ட் எர்கனாமிக்ஸ் பற்றி பார்ப்போம். வண்டியோட சீட்டிங் ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டாலான ஒரு ரைடரால் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியும்னு சொல்லலாம். சீட்டிங் ஹைட் நான் சிக்ஸ் ஃபீட் இருக்கேன், எனக்கு வந்து ரெண்டு காலையும் கீழே ப்ளேஸ் பண்ண முடியுது. பட் நீங்கள் ஒரு லோ ரேஞ்சில் ஒரு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் இல்லை ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கீங்கன்னா இந்த வண்டி கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்னு சொல்ல முடியும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ட்ரையம்ப் வந்து ஒரு ஹாஃப் ஆஃப் the of ரோட்னு சொல்லியிருக்காங்க இந்த பைக்கோட டிசைன் வைஸ். எனக்கு இது எந்த சைட்லேருந்து பார்த்தாலுமே இது ஒரு ஆஃப் ரோடு வெஹிக்கிள் மாதிரி தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து க்ரோம் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. எக்ஸாஸ்ட்டு எக்ஸாஸ்ட் நல்லாவே இருக்குது, பார்க்க வந்து லுக் வைஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சில கம்பெனிஸில் இன்னும் பிளாஸ்டிக் எக்ஸாஸ்ட் கொடுத்துருக்கானுங்க. எக்ஸாஸ்ட் வந்து மெட்டலில் கொடுத்தாலுமே அதோட கவரிங்ஸ் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் கொடுத்துட்ருக்காங்க. காஸ்ட் கட்டிங்காகனு கூட சொல்லலாம். இந்த மாதிரி இதோட எக்ஸாஸ்ட் வந்து ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க ட்ரையம்ப். ட்ரையம்ப் பொறுத்த வரைக்கும் அந்த நேம்க்கு ஏற்ற மாதிரி பிராண்டிங்க்கு ஏற்ற மாதிரி அவங்களோட குவாலிட்டியுமே மென்ஷன் பண்ணி நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அண்ட் நம்ம பைக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ரெஸ்ட் வந்து நல்ல குவாலிட்டியில் பண்ணியிருக்காங்க. அலுமினியம் பிளாக் அலாயில் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். மேலே ரப்பர் கோட்டிங்கோட வருது.
ரெண்டுமே ரைடருக்கும் சரி பில்லியனுக்கும் சரி நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. அண்டு பிரேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபுட் வைக்கிற ரெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரிப்போட கொடுத்துருக்காங்க, வித் ஸ்பைக்ஸ்ன்னு சொல்லலாம். அது காலை ஸ்லிப்பாக விடாமல் பார்த்துக்கும். ரைனிங் ஏரியாவிலாம் ஓட்டுறப்போ உங்களுக்கு வந்து அந்த கால் ஸ்லிப்பாகிற பிரச்சனைகள் இந்த பிரேக்கில் இருக்காது. அண்டு மழை டைமில் கால் ஸ்லிப் ஆகலாம், அப்போ டயர் ஸ்லிப் ஆகாதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு என்கிட்ட பதில் இல்லை, அது உங்களோட ஸ்கில்லு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபுட் பெக்ஸில் அந்த ஸ்பைக்ஸ் கொடுத்தது நல்லாவே இருக்குன்னு சொல்லுவேன். சஸ்பென்ஷன் வரும்போது உங்களுக்கு வந்து அப்சைட் டவுன் தான் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க, வித் கோல்டன் ஃபோக்ஸோட கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். சஸ்பென்ஷன் ஓவரால் ஒரு நல்ல சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க, வித் குட் குவாலிட்டின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு வந்து கம்ஃபர்ட் வைஸ் நல்லாவே இருக்கும். ரொம்ப எதிர்பார்த்தீங்கன்னா அந்த சஸ்பென்ஷன் இதில் கிடைக்காது, பட் சஸ்பென்ஷன் நல்லா இருக்கும்னு சொல்ல முடியும். அண்ட் சீட்டிங் கம்ஃபர்ட்னு வரும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைடருக்கு நல்ல வைடான சீட் கொடுத்துருக்காங்க. குஷனி பார்த்தீங்கன்னா நார்மல் ஆவரேஜாக இருக்குன்னு சொல்லலாம். வைடாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரைடருக்கு ஓரளவு கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு சொல்லலாம். பில்லியனுக்கு சீட் ஆல்சோ கொஞ்சம் நல்லா இருக்குது, ப்ளஸ் கிராப் ஹேண்டில்ஸோட வருதுன்னு சொல்லலாம். கம்ஃபர்ட்டுன்னு பொறுத்த வரைக்கும் பட் பட்டு வலிக்கும்னு சொல்லலாம், கொஞ்சம் நார்மலாக இருக்கும். ஏன்னா இப்போ இருக்க நிறைய மோஸ்ட் ஆஃப் the வெஹிக்கிளில் வந்து பில்லியனுக்கு கம்ஃபர்டபிலிட்டியே இல்லாமல் ரைடர்ஸ்க்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணி பைக்ஸை விட்டுட்டு இருக்காங்க. இது ட்ரையம்க்கு ஒரு பெஸ்ட் ஃபீச்சர்னு சொல்லுவேன். பட் இருந்தாலுமே இதோட குஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணலாம் ட்ரையம்ப் பொறுத்த வரைக்கும். நீங்கள் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் பில்லியன் சைடு பொறுத்த வரைக்கும். அண்ட் இந்த பைக்கை ஒரு ஆஃப் ரோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆஃப் the of ரோடுன்னு claim பண்ணுறாங்க. கிராஷ் கார்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன கிராஷ் கார்டு தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஆஃப் ரோடு வெஹிக்கிளாக நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்க, இல்லைனா வந்து எனக்கு வந்து சிட்டி சைடில் தான் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா கீழே விழுந்தோன்னா இது வந்து ஒரு கவர் ஆகுமான்னு கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி தான். இன்னும் கொஞ்சம் வைடான ஒரு கிராஷ் கார்டு இதில் கொடுத்தா பெட்டராக இருக்கும். வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு இது ஒரு ஹெவியான வண்டி, ஸோ அதை பேஸ் பண்ணி கிராஷ் கார்டும் கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அண்டு ரேடியேட்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து அந்த வைடான ரேடியேட்டர் கொடுத்துருக்காங்க. கூலிங்க்கு பார்த்தீங்கன்னா இன்ஜினோட ஹீட் வந்து அந்த அளவுக்கு எனக்கு பெருசாக தெரியல அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வந்து நான் லாங் எதுவும் எடுத்துகிட்டு போகல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு டென் கிலோமீட்டர் தான் ட்ரைவ் பண்ணியிருப்போம். எங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய ஹீட்டிங் இஷ்யூஸ் எதுவும் இதில் தெரியல. அண்டு நிறைய கம்பெனிஸில் கொடுக்காத ரேடியேட்டர் இதில் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேடியேட்டருக்கு கிராஷ் கார்டு கொடுத்துருக்காங்க. ரேடியேட்டருக்கு பொறுத்த வரைக்கும் எந்த கம்பெனிஸுமே இப்போ கொடுக்குற ரேடியேட்டர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி கிராஷ் கார்டு கொடுக்கறதில்ல. இவங்க கொடுக்கறது அது ஒரு பெரிய நல்ல ஒரு பெனிஃபிட் நான் சொல்லுவேன். ஆனால் நம்ம இன்ஜின் கெப்பாசிட்டி வருவோம். இன்ஜின் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா லிக்விட் கூல்டில் ஒரு இன்ஜின் கொடுத்துருக்காங்க. ஃபோர் வால்வ் இன்ஜின் கூட சொல்லலாம். டிஓஹெச்சி இன்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. இன்ஜினோட கெப்பாசிட்டி பொறுத்த வரைக்கும் டார்க் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேர்ட்டி செவன் என்எம் டார்க் கொடுக்க முடியும் இந்த வண்டியால். அந்த பவர் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பிஹெச்பி பவர் இதால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். பவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பவர் ஹவுஸ்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பவர் டெலிவரி பக்காவாக இருக்குது. என்ன நான் ஓட்டின வரைக்குமே எனக்கு வந்து இந்த பவர் டெலிவரி இதில் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இதில் சொல்லி ஆகணும், நான் வண்டி வந்து க்ரூஸ் பண்ணேன். ஒரு சாலிடான சர்ஃபேஸ் இல்லாமல் ஒரு ஸ்லிப்பரியான சர்ஃபேஸ்ன்னு கூட சொல்லலாம். அந்த டைமில் ட்ராக்ஷன் கண்ட்ரோலில் சூப்பராக ஒர்க் ஆச்சு. நான் சடனாக ட்ராட்டல் பண்ணுறப்போ ட்ராக்ஷன் கண்ட்ரோலும் இந்த பைக்கில் நல்லாவே ஒர்க் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸ்பெக்ஸ் வைஸ் பார்க்கும்போதும் அண்டு ஃபீச்சர்ஸ் வைஸ் பார்க்கும்போதும் இவன் டாப்பில் இருக்கான்னு சொல்லலாம் இந்த செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும்.
அண்ட் இந்த வண்டியோட டேங்க் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் லிட்டர்ஸ் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு டூரிங்க்கு நல்ல ஒரு டேங்க் கெப்பாசிட்டின்னு சொல்லலாம். அண்ட் வண்டியோட டாப் ஸ்பீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து one sixty to one seventy வரைக்கும் ரீச் பண்ண முடியும். நீங்கள் ஓட்டுற ஸ்டைலை பொறுத்தும் ரோடை பொறுத்தும் இது வந்து மாறும். பட் லீகலி ஒன் தேர்ட்டி வரைக்கும் உங்களால் க்ரூஸ் பண்ண முடியும் அந்த ஹைவேஸில் சொல்லலாம். ஒரு செமி கன்சோலோட ஒரு டூரிங் பைக் பார்க்குறீங்க, ஒரு ஆஃப் ரோட் டூரிங் பைக்னு கூட சொல்லலாம், ஆஃப் ஆஃப் the touring பைக்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி பைக் நீங்கள் பார்க்குறீங்கன்னா இது ஒரு பெட்டரான ஆப்ஷனாக இருக்கும். இதோட பிரேக்கிங் பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் வந்து ஃப்ரண்ட்ல த்ரீ ஹண்ட்ரட் எம்எம் வைடான டிஸ்க் கொடுத்துருக்காங்க. அண்ட் பேக்ல பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி எம்எம் வைடான டிஸ்க் கொடுத்துருக்காங்க சொல்லலாம். ஹைவேஸ்ல பிரேக்கிங் சூப்பராக இருக்கு, பஞ்சியா இருக்குன்னு கூட சொல்லலாம். ரூரல் ஏரியா பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கு டிஸ்கை பொறுத்த வரைக்கும். வித் இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ நல்ல ஒரு ஆப்ஷன் கூட நான் சொல்லுவேன். இதோட ப்ரைஸ் ஹைக்கிங் மட்டும் கொஞ்சம் குறைச்சாக்கா இன்னுமுமே இதோட சேல் வந்து நல்லா பீக் லெவல்ல இருக்கும் கூட சொல்லலாம். அண்ட் மைலேஜ் பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து தேர்ட்டி வரைக்கும் கம்பெனி சைட்ல கிளைம் பண்றாங்க. பட் எனக்கு வந்து ஓனர் சைட்ல இருந்து நான் ரிவ்யூ கேட்டிருக்கேன் என்னென்ன மைலேஜ் கொடுக்குதுன்ற மாதிரி. ஏன்னா ட்ரையம்ப் ஃபோர் ஹண்ட்ரட் நிறைய பேர் வச்சிருக்காங்க நம்ம சரௌண்டிங்ல. அவங்க கிட்ட கேட்ட வரைக்கும் எனக்கு வந்து செட் ஆஃப் ஆடியன்ஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கிலோமீட்டர் வரைக்கும் எனக்கு மைலேஜ் வருதுன்னு சொல்றாங்க சிட்டி சைட்ல. ஒரு சில பேர் எனக்கு வந்து ஃபிஃப்டீன் தான் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. பட் எனக்கு வந்து காமனா எனக்கு ஹைவேஸ்ல ஓட்டினா எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிடைக்குதுன்னு லாஸ்டா இப்போ கூட ஒரு கஸ்டமர்கிட்ட பேசியிருந்தோம். அவங்க ட்ரையம்ப் பத்தி சொல்லியிருந்தாங்க, எனக்கு வந்து ஹைவேஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் சாலிடா கிடைக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
டூரர் பைக் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Speed four hundred is one of the best option நான் சொல்லுவேன். ஜீரோ டு ஹண்ட்ரட் உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் செகண்ட்ஸில் டச் ஆகுது. அண்ட் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீட்லேயும் உங்களுக்கு அந்த ஸ்டெபிலிட்டி வித்தவுட் வைப்ரேஷனில் போக முடியும்னு சொல்ல முடியும். பிரேக்கிங் உங்களுக்கு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் கொடுக்குது அந்த டியூவல் சேனல் ஏபிஎஸ். அண்ட் இதோட மைலேஜை கன்சிடர் பண்ணி four hundred C C is one of the best option நான் சொல்வேன்.
அண்ட் நம்மளோட ட்ரையம்ப் ஃபோர் ஹண்ட்ரடோட ப்ராப்பரான ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. இந்த பைக் வாங்கலாமா வேணாமான்ற டிசிஷன் நீங்க தான் எடுக்கணும். எங்களோட ரிவ்யூ ஒப்பீனியன் நாங்கள் சொல்லிட்டோம். ஸோ இந்த பைக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா, வாங்குங்களா மாட்டேங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி நீங்க வேற எந்த வீடியோ, எந்த பைக்கோட ரிவ்யூ வீடியோ பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்காக ரிவ்யூ போடுறோம். So this is R A vlogs current and another ரிவ்யூவில் மீட் பண்ணுவோம். Okay guys, bye. And sincere thanks to K T M showroom Villupuram. ட்ரையம்பும் வந்து கொலாப் பண்ணி ரெண்டு பேரும் ஒன்றாயிட்டாங்க. ஸோ அதனால் ரெண்டு பேருக்கும் thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் ஏதாவது ட்ரையம்ப் பைக்ஸ் வந்து என்கொயரி பண்ணணுனாலோ வாங்கினாலோ நம்ம விழுப்புரம் கேடிஎம் ஷோரூமை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you guys, bye.